வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் பிள்ளைப்பேறு குழம்பு. ஆமாங்க, குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த மருந்து குழம்பு கூட சொல்லலாம். இந்த குழம்பு அவங்க வச்சு கொடுப்பாங்க. அது உடம்பு லேசாகிறது மட்டும் இல்லை, உடம்புல வயிற்றில் இருக்கிற கழிவுகளெல்லாம் வெளியேற்றுவது மட்டும் இல்லை, வயிறு லேசாக இருக்கும், வாய்வு தொல்லை இருக்காது. இந்த பிள்ளைப்பேறு குழம்புக்கு 1/4 கிலோ நாட்டு பூண்டு நான் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. பெரிய வெங்காயம் எனக்கு சாம்பார் வெங்காயம் உரிக்க நேரம் இன்மையினால் நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சாம்பார் வெங்காயம் போட்டாங்கன்னா இன்னுமே ரொம்பவே நல்லது. 10 சாம்பார் வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கலாம். இதற்கு அரைக்கிறதுக்குரிய பொருள் பார்த்திங்கன்னா மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூனு, ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் 1 எடுத்திருக்கேன். இல்லைன்னா சாம்பார் வெங்காயம் 7 போட்டுக்கோங்க. இஞ்சி 7 துண்டு, பூண்டு 7 துண்டு, ஒரு தக்காளி. எல்லாத்தையுமே அப்படியே பச்சையாகவே மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதற்கு தாளிக்க எந்தவித பொருளும் தேவையில்லைங்க. வெறும் வெங்காயம் பூண்டு தான். அடுப்பத்தை வச்சு வானிலையில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடணும். இதற்கு நல்லெண்ணெய் ரொம்ப முக்கியமானது. இதில் வெங்காயம் பூண்டை அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இந்த குழம்பு உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லதுங்க. கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்ற பெண்மணிகளுக்கு இந்த குழம்பை அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா குழம்பு பதத்தில் கூட இருக்காது, கொஞ்சம் அப்படியே பெரட்டலாக தான் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். சுடு சாதம் போட்டு இந்த குழம்பு அள்ளி போட்டு நல்லெண்ணெய் சொத சொதன்னு கொஞ்சம் போல் நல்லா ஊற்றி நல்லா சுட சுட பிணைஞ்சி சாப்பிட சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த குழம்பு அனைவருமே சாப்பிடலாம். பெரியவங்க, சின்ன நடுத்தர வயது, சின்னவங்க எல்லாருக்குமே இந்த குழம்பு கொடுக்கலாங்க. இது பெரட்டலாக தான் இருக்கும். நான் வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கிக்கிட்டேன். இதற்கு மெயினான பொருள் மிளகு சீரகம். இப்போ அரைத்த விழுதை நான் அதில் சேர்த்துட்டேங்க. இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் தேவைப்படுது. இதை நல்லா வதக்கி கொடுங்க. தனியா கூட நீங்கள் இந்த பொருளோட தனியா சேர்க்கறதா இருந்தால் கூட தனியா தனியாக வறுத்துட்டு நீங்கள் இந்த மிளகு சீரகத்தோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். தனியாவும் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் தரும். நல்ல எண்ணெயில் அந்த பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணுங்க. கம கமன் வாசனை வரும். பச்சை வாடை போக நல்லாவே வதக்கி கொடுங்க. இப்போ நல்லா வதங்கி எடுத்து நான் 1/2 ஸ்பூன் முதல்ல உப்பு சேர்த்துறேன். நான் எங்கள் வீட்டு ஆளுங்க 4 பேருக்குரிய அளவு எனக்கு தெரியும். அதனால் 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிக்சியில் தண்ணி விட்டு நான் 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டேங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு கடைசியாக உப்பு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நான் 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் இல்லாமல் கூட மிளகே இன்னும் 1.5 ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் வந்து மிளகே வச்சு கூட நீங்கள் இந்த பிள்ளைப்பேறு குழம்பு வந்து வைக்கலாம். இது நல்லா வெந்து சுண்டி வரணும். குழம்பு தண்ணி வந்து கொஞ்சம் அப்படியே கிரேவி பதத்தில் வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு, கொதிச்சிட்ருக்கு. இந்த குழம்பு வந்து நம்ம வாரத்துக்கு 2 தடவை இல்லை ஒரு முறையாவது கண்டிப்பாக செய்து சாப்பிடணுங்க. ரொம்பவே உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இப்போ நல்லா நான் கலந்து கொடுத்துட்டேன். எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோம் அதிகமாக? அது வந்து பெரியவங்க அந்த காலத்தில் எண்ணெய் ஏன் நல்லெண்ணெய் சேர்க்குறாங்கன்னா, குழந்தை பெற்றவங்க வயிற்று புண் ஆறுவதற்காக அந்த எண்ணெயை சேர்க்குறாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்செடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பிள்ளைப்பேர் குழம்பு ரெடி ஆகிடுது. இது சுடு சாதத்தில் நல்லா நல்லெண்ணெய் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். சுட சுட சாதத்தில் அப்படி பூண்டு சாம்பார் வெங்காயத்தோடு அள்ளி போட்டு நல்லா பெசரி வாயில் சுட சுட போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக சொல்லவே முடியாதுங்க, அமிர்தமாக இருக்கும். அந்த காலத்தில் பெரியவங்க வந்து மண் சட்டியில் வைப்பாங்க, அது கூடுதல் சுவையை கொடுக்கும். பிள்ளை பேறு மருந்து குழம்பு கூட இதுக்கு வந்து அந்த காலத்து கிராமப்புறங்களில் வந்து சொல்லுவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அடுத்து வந்து பேபி உருளைக்கிழங்கு வந்து தயிர் சேர்த்து இப்படி ஒரு முறை வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள். அதற்குரிய பொருளை பார்ப்போம். குக்கரில் பேபி உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு தனி மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், தயிர் வந்து கொஞ்சம் மோரம் அடித்து, ரொம்ப தண்ணியாக இல்லை, தயிர் அப்படியே அடித்து அது ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லெமன் வந்து அரை மூடி கடைசியாக புளியறதுக்கு நம்ம தேவைப்படும். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா பெரட்டி 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா பெரட்டி ஊற வச்சிருங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி அதிலேயே சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து கொடுத்துட்டேன். தயிர் ஊற்றுறதுனால அந்த மசாலா எல்லாமே உருளைக்கிழங்குக்கு அதில் நல்லா சேர்ந்துடும். 10 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு வானிலை வச்சுட்டு இந்த மசாலா உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே வதக்கி கொடுங்க. கூடுதலாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ரீஃபைன் ஆயில் விட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். இது வந்து உடனே செய்யக்கூடிய ஒரு சைடிஷும், ஆனால் சுவை வந்து அருமையாக இருக்குங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பச்சை வாடை போக நல்லா வதக்கி கொடுத்துட்டேன். நான் ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கிறேன். அடுத்து இன்றைய சமையல் வந்து நீங்களே பார்த்துட்டீங்க. பிள்ளைப்பேறு மருந்து, உருளைக்கிழங்கு மசால் உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
எண்ணெய் மிதக்க பிள்ளை பேறு குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இன்றைய சமையல் வந்து அப்பளம், பிள்ளைப்பேறு குழம்பு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, தயிர், அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செய்து பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். இல்லை, உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் காரம் சேர்ந்துட்டேன்தில் நான் அதற்காக என்ன பண்ணேன்னா, அரை முடியே இல்லாமல் நான் வந்து அப்படியே மேலே அப்படியே புழிஞ்சு விட்டு நல்லா அப்படியே குலுக்கி வச்சுட்டு காரம் வந்து பேலன்ஸ் கொடுத்தது. இது வந்து சமையல் டிப்ஸ். நன்றி.